வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இந்த பிரசன்னத்தை பற்றி பேசின்னு இருக்கும்போது ஒரு நண்பர் கேட்ட கேள்வி, பிரசன்னத்தில் Trading பற்றி சொல்ல முடியுமா, அதை பற்றி எங்களுக்கு தகவல் வேணும் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருந்தது. இப்போ பிரசன்னத்தில் Trading பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜாதகர் அதற்கு சரியான ஒரு மனோபாவகத்தில் இருக்கிறாரா, அன்றைக்கு குருவோட வழிகாட்டல் அப்படிங்கிறதும் பிரசன்ன லக்னத்திற்கு கிரகங்கள் தடையில்லாமல் வருமானம் வரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதும் அங்கே இருக்குதா, அன்னைக்கு எனக்கு அஞ்சாம் பாவகம் நல்லா இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு நான் ட்ரேட் பண்ண போகிறேன்னா முதல்ல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு பிரசன்னம் பார்ப்பேன். இன்றைக்கி எனக்கு அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது. என்ன மேடம் பிரசன்னம் Trading அப்படிங்கிறது அந்த நேரத்தில் உட்காந்து அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்து தானே செய்கிறது, அதுக்கும் பிரசன்னத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்குதுன்னு கேள்வி கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எனக்கு லாபமாகுமா நஷ்டமாகுமா, நான் தொட்டது தொடங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பாங்கல்லவா, அதுதான் இங்கே நான் செய்யறது அப்படிங்கிறது இங்கே சரியாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்க்கணும். இப்போ நான் ஒரு செயல் செய்ய போகிறேன், அது நஷ்டம் இல்லாமல் லாபமாக நடக்கணும், அதற்காக பிரசன்னம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவர் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறது அவருடைய திறமை, அந்த நேரத்தோட தன்மை அப்படிங்கிறது சொல்லலாம். எப்படி அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில் மாறுபடுமானா ஒரு ஒரு செயலை அப்படிங்கிறது செய்யும். எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, எனக்கு சம்பளம் பொதுவாக 5ஆம் தேதி சம்பளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே எனக்கு கிரெடிட் இருக்குது, அந்த கிரெடிட் இதை அந்த சம்பளத்தை எடுத்துடுறாங்க. எடுக்கிறாங்களா இல்லையா? நீங்கள் தெரியும், ஐடி நண்பர்களுக்கு இது நல்லாவே தெரியும். எப்படா பணம் விழுது, அந்த பணம் எப்போ காலியாக போகுது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. ஒரு ஒரு இடத்துலையும் மைனஸ் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ ஒரு நேரத்தில் அந்த 10 நிமிஷத்தில் பணம் வருது, அடுத்த 10 நிமிஷத்தில் பணம் காலியாக போகுது. இதை நம்ம ALPயில் மட்டுமே இதை சொல்ல முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கலாம். வருதா, அதை எந்த அளவுக்கு தக்க வச்சுக்கிறோம், அதற்கு முன்னாடி நான் செய்த வினை அப்படிங்கிறது அந்த பணத்தை போகக்கூடிய ஒரு தன்மை. அது வினைன்னு சொல்ல முடியாது, ஒரு அசட்ஸாக கூட இருக்கலாம், ஒரு ஏதோ ஒன்று. அந்த பணம் நம்ம கையில் அடுத்த நிமிஷம் தங்காது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நான் இதை பதிவு பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி ட்ரேடிங்க்கு நம்ம பிரசன்னம் பார்த்து இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதை எவ்வளோ நேரம் அந்த நேரம்ங்கிறது நல்ல நேரம்ங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத இன்னும் நுணுக்கமாக அப்படிங்கிறத பார்க்கணும். எப்படின்னா ஒரு Astrologer பக்கத்தில் இருந்து இதை செய், இதை செய்யக்கூடாது, இதை செய், இதை செய்யக்கூடாதுன்னு கூட இருந்து பண்ணால் மட்டும்தான் அந்த Trading அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். பாக்கி எல்லா நேரத்துலையும் அது கை கொடுக்குமானா கை கொடுக்காது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதுக்காகத்தான் இந்த பணம் வர்றதும் அடுத்த நிமிஷத்தில் ஒரு மணி நேரத்தில் பணம் போகிறதும் 10 நிமிஷத்தில் பணம் போகிறதும் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் அன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது. மொபைல் ரீசார்ஜ் அக்கௌண்ட்டில் பணம் வந்தானே மொபைல் ரீசார்ஜ்க்கு பணம் எடுத்துருவாங்க. நம்ம லோன் அப்படிங்கிறது ஒன்று கட்டியிருப்போம் ஒரு 10 ரூபாய்க்கு. நம்ம அந்த காலத்தில் தான் கடந்து தான் இங்கே வந்திருக்கோம், எல்லாருக்குமே அது தெரியும். அதெல்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். அப்போ அன்னைக்கு வந்து அது வேலை பார்த்து தானே கண்டிப்பாக வேலை பார்த்தது. பேங்க்லேருந்தும் பார்த்தீங்கன்னா அப்படி தான், பணம் எப்போ வரும் அவங்க எப்போ எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ நமக்கு பணம் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், அதை இழக்கக்கூடிய ஒரு தன்மை அடுத்த நிமிஷமே இருக்குமானா இருக்கும். அவனுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது இதில் போடலான் இருக்கும். ஒரு நிமிஷத்தில் அது சேஞ்ச் ஆகி அடுத்த இடத்துல போடுறோம், அந்த பணம் போகக்கூடிய ஒரு நிலையை கொடுக்குமானா கொடுக்கும். இதை பிரசனத்தில் சொல்ல முடியுமானா 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது நமக்கு ட்ரேட் பண்ணுறது, அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்களை வச்சு செயல்படுத்தக்கூடியது. ஆசை அப்படிங்கிறது 5ஆம் பாவகம். அந்த ஆசை அப்படிங்கிற கிரகம் நல்ல நிலையில் இருந்ததுன்னா அன்றைய நாள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு அது போராட்டத்தை, பிரச்சனைகளை, கடனை தரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.